கேம்ப்பு. இதுதான் லொக்கேஷனு. ஃபுல்லாக மிஸ்ட்டு.
வார்த்தை தேவையில்லை வாழும் காலம் வரை.
அங்கே தெரியுதுடா ஃபால்ஸு, அங்கே தான் போகிறோமா? செங்குத்தாக இருக்குடா, எவனாவது பல்ட்டி வச்சு விட போகிறீங்களா? மஞ்சுமெல் பாய்ஸ் தான்டா. ஓ my God, வழியே இல்லை.
போயிடலாம் மாப்பிள்ள.
சரி வா போலாம்.
உள்ள இல்ல வெளியே.
வர்த்து வருமா?
நம்ம பார்த்த வேலை எல்லாம் ஒத்து வருமா? ஒர்த்து.
Hey guys, good morning. Night செம்ம த்ரில்லிங்காக இருந்துச்சு. லாஸ்ட் வீடியோவில் வந்து லாஸ்ட்டாக சொல்லியிருப்போம், ரொம்பவே திகிலாக இருந்துச்சு அப்படின்னு. ஏன்னா நாங்கள் இந்த பிளேஸ், இந்த மலை உச்சிக்கு வந்தது 11 மணி நைட்டு. ஃபுல் மிஸ்ட்டு, ஒரு லைட் இல்லை, எதுவும் இல்லை. அவ்வளோ இருட்டான பிளேஸில் யாரும் இல்லாத இடத்துக்கு வந்து ஸ்டே பண்ணுறது கொஞ்சம் பயம்தான். ஏன்னா இது அவ்வளோ பெரிய ஹோட்டலோ ஸ்டேவோ கிடையாது. இங்கே இருக்கிறவங்க வந்து அவங்களோட ப்ராப்பர்ட்டியில் வந்து கேம்பிங் ஸ்டே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதில் தான் வந்து ஸ்டே பண்ணியிருக்கோம். எனிவே இப்போ எல்லாம் ஓகே தான். அவர் சொன்ன இடத்துக்கு ஃபால்ஸ்க்கு தான் நாங்கள் இப்போ போக போகிறோம். அதை தான் வீடியோ பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு SUBSCRIBE பண்ணிட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஸோ this is, இதுதான் எங்கள் டென்ட்டு கேம்ப்பு. இதுதான் லொக்கேஷனு. ஃபுல்லாக மிஸ்ட்டு, ஃபாகாக இருக்குது. இங்கேருந்து பக்கத்தில் சவுண்ட் கேட்கும்னு நினைக்கிறேன். ஃபால்ஸ் இருக்குது, அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். வாங்க போவோம். இப்போது டைம் ஒரு 7 மணி இருக்கும். இப்போவே ஃபுல்லாக பனிமூட்டமாக இன்னும் அப்படியே இருக்குது. நைட்டு யோசிச்சு பாருங்கள், அவ்வளோ இருட்டு, லைட்டு இல்லாமல் பனிமூட்டத்தில் எங்கே போகிறோம் என்னன்னே தெரியாமல் இருந்ததுனால தான் ஒரு சின்ன பயம். ஸோ இப்போ ஓகே தான் எல்லாம். இதுதான் இங்கே தான் பைக்கெல்லாம் விட்டுருக்கோம். இதுதான் லொக்கேஷனு. இந்த ஒரே ஒரு சின்ன ஒரு வீடு மாதிரி. இங்கேருந்து போகிறோம். நைட்டு வந்தோம். ஆல்ரெடி உங்களுக்கு ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. சத்தியமாக இந்த மாதிரி ஒரு பிளேஸுக்கு நைட்டில் ஒரு மலை ஏறி காடெல்லாம் தாண்டி வந்த மாதிரி எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைமு. ரொம்பவே த்ரில்லிங்காக அட்வென்ச்சரஸாக இருந்துச்சு. ஸோ இந்த இடமே நாங்கள் வந்து நைட்டு பார்க்கும்போது ஒன்றுமே தெரியாது. ஃபுல் மிஸ்ட்டு, டார்க்கு, ஒரு லைட் இல்லை. கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்துச்சு. வீடு எதுவுமே இல்லை, எந்த ஒரு கனெக்டிவிட்டியுமே இல்லை. எப்படி வந்து தெரியாத ஒரு இடத்துல வந்து ஸ்டே பண்ணுறதுன்னு இது சேஃபாக 4 முறை கேட்டோம் ஓனரை. அவரே கடுப்பாயிட்டு இருப்பார்.
இது இருக்குது. கீழே வந்து ஆக்சுவலாக ஒரு சின்ன ஓடை மாதிரி போயிட்டுருக்கு. அங்கே தான் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகணும். போய் ப்ரெஷ் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு வந்தோம். ஸோ இங்கே ஃபால்ஸ் இருக்குன்னாங்க கீழே, அங்கே போயிட்டுருக்கோம். ஸோ இதுவுமே வந்து ஒரு டென்ட் சைட்டு தான். இங்கேயும் டென்ட்டு வந்து அரேஞ்ச் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி யாரும் வரல, மேபி நாளைக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். வந்தால் இது கேம்ப் ஃபயர் ஜோன். இங்கே டென்ட்டு வந்து அரேஞ்ச் பண்ணுவாங்க. நாங்கள் இருக்கிற இடமும் அங்கேயும் வந்து டென்ட்டு சைட்டு தான். அங்கே ஒரு 3 டென்ட்டு எங்களுக்காக, 6 பேருக்கு. ஸோ இதுதான் லொக்கேஷனு. நைட்டு பார்த்ததில் இப்போ கொஞ்சம் தெளிவாக நல்லா இருக்குது. ஆனால் ஃபுல் ஃபாக். நடுவில் கொஞ்சம் நேரம் வந்து கொஞ்சம் கிளியர் ஆச்சு, நல்லா இருந்துச்சு. அந்த வீடியோ நான் ஆட் பண்ணுறேன். வா,
வார்த்தை தேவையில்லை வாழும் காலம் வரை பார்வை பார்வை மொழி பேசவே. நேற்று தேவையில்லை நாளை தேவையில்லை இன்று இந்த நொடி போதுமே. வேறென்று வித என்று விண் தூவும் மழை என்ற இதய இவள் தோட்டம் பூ.
தூரத்தில் ஒரு ஃபால்ஸ் இருந்துச்சு. இப்போ பார்த்தா ஒன்றுமே தெரியல. ஆனால் இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து மவுண்டன்ஸ்லாம் இருந்துச்சு, சூப்பர் வியூவில் இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தா ஒன்றுமே தெரியல. மேபி அது கிளியர் ஆன அப்புறம் நல்ல ஒரு கிளியர் வீடியோவாக நான் போடுறேன். என்ன உங்களுக்கு தெரிய போகுதுன்னு தெரியல. இங்கேருந்து நேரில் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. வீடியோவில் எப்படி வரும்னு எனக்கு சத்தியமாக தெரியல. எப்படி போக போகுதுன்னு தெரியல இந்த வீடியோ. மஞ்சும்மல் பாய்ஸ் ஞாபகம் தான் வருது, வழியும் தெரியல. அப்படியே போயிட்டுருக்கோம். ஏய் இங்கடா இப்படி இறங்கி போயிட்டுருக்கு. டேய் வழி இருக்கட்டும்டா. அது ஃபால்ஸ் கிட்டையா தூரமா? இங்க இருக்கு பாருடா ஃபால்ஸு. ஆ வீடியோ ஆன்ல தான் இருக்கு. நான் அங்கேருந்தே அப்படிதான் எடுத்துட்டு இருக்கேன்.
இந்தாடா அது கூட எனக்கு அப்போ
அங்க தெரியுதுடா ஃபால்ஸு, அங்கதான் போறோமா?
எங்கேயோ ஒண்ணு போறோம்.
ஆனா போக போக ஒன்றும் தெரியலையேடா.
டேய் செங்குத்தா இருக்குடா, எவனாவது பல்ட்டி வச்சு விட போறீங்கடா. மஞ்சுமில் பாய்ஸ் தான்டா. டேய் வீடியோ எடுக்கணும்னா கொஞ்ச நேரம் நின்று எடுத்துட்டு ஓடிடுங்க, கீழே பார்த்து போயிடுங்க. வீடியோ எடுத்துட்டே எல்லாம் போகாத, வழுக்கும். ஜூஸ் அடிக்கடா. ஏடா சுபாஷு, இங்கே தெரியுதா உங்களுக்கு ஃபால்ஸ்?
ஏய் ஏய்
டேய் விளாடாம போங்கடா. என்னடா ஒன்றும் தெரியல. ஏய் அதோக்கு இது. ஓ
என்ன இது?
அவ்வளோதான்டா, வழி இல்லைடா. போதும், அங்கே நின்று பார்த்துட்டு வாங்க போகலாம். டேய் அங்கே குட்டை இருந்துச்சே, அங்கேயே போய் குளிச்சிக்கலாம் வாடா.
பள்ளம் தான் தெரியுது.
இங்கே பாருடா, இங்கேருந்து செங்குத்தா பள்ளம் தெரியுதுடா. இங்கே இருக்கு பாருங்க அருவி, கோடி அருவி கொட்டுதே. ஏய்
கேட்டீங்கன்னா
டேய் இதெல்லாம் டேஞ்சரஸா தெரியுதுடா.
திரும்பி போயிடலான்ற
அட்வென்ச்சரு. நான் பதில் சொல்லணும்டா கடையில்.
ஜம்பிள் அடிக்க சாவச்சிடும்.
டேய் மச்சி, இது எதுவும் போகிற வழி மாதிரியே தெரியல, வேணான்றேன், தேவையில்லாத வினை வேண்டாம்.
ஏன் உன் பேச்சு கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிறாங்க தெரியல.
ஓ my God, வழியே இல்லை. வா போகலாம் வா போகலான்றாங்க. எப்பா இவனுங்க வேற சாவடிக்கிறானுங்க. Bad birds. டேய் வேணாடா, போலாம்டா.
போயிடலாம் மாப்பிள்ள. சரி வா போலாம். உள்ள இல்ல வெளியே.
பாரு போயிடலான்றேன், செல்லு. வேணாடா, ரிஸ்க் எடுக்காதீங்கடா.
என் டேஷன் கூட அவன் மதிக்கல. வா.
நான் போய் அழகா டென்ட்டுக்குள்ள உக்காந்துருவேன். டேய் வழி இருந்தா போலாம்டா. இவனுங்க சொல்ற பேச்சே கேட்க மாட்டேங்கிறாங்க. வழியே தெரியலடா அங்க. எலும்பா, இந்த எலும்ப பையன் சும்மா இருக்கிறவனெல்லாம் கிளப்பி விட்டாங்க.
இந்த எலும்பு பையன் சும்மா கிடந்து கிளப்பி விட்டாரே.
எப்பா லொக்கேஷனை பாருங்க.
நம்ம பார்த்த வேலை எல்லாம் ஒத்து வருமா? ஒத்து.
வாவ், இதுதாங்க ஃபால்ஸ். வர்த்து வருமா? வர்த்து வர்த்து வருமா?
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஏய் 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 செல்ல தகவல் சொல்ல போறேன்.
மச்சான் மச்சான், இது ஒரு கையில பிடிச்சிக்கிறான்.
செம்ம ஸ்பாட்டு, ஹிடன் ஸ்பாட்டு. என்ன இருந்தாலும் தகவல் சொல்ல நான் வேணும். நான் பேர்கில்ஸோட அத்தை பையன். This is the location. பாடி தான் தெரியுது. அவனுக்கு தலைக்கால் புரியல. இருடா, வீடியோ எடுத்துட்டு வரேன்டா.
இது டீசன்ட். எப்படி இறங்குற? இந்த பேண்டோடய குளிக்க போற? அந்த லாஸ்ட் போகாத. எல்லாமே தெரியுதுதான் எத்தனுங்கிறான். நீ இப்படி வேறு. என்ன பண்ற நீ?
எடுத்து முடிச்சு நான் போறேன்.
அகில அகிலா எல்லாம் வீடியோவோ போட்டோவா? ஏய் இதுடா, நீ என்ன வீடியோ பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க பாரு. நீ போ போ, பார்த்து போ.
கொஞ்சம் காலத்துல போயிடும்.
ரொம்ப முக்கியம், போடா. போறது அண்ணன், உனக்கு கை போகாது, வேற எதுவும் போகாது உனக்கு. Start video video.
அட
உலகினிலே என்னை யார் வெல்லுவார், என்னை யார் வெல்லுவார்? ஓ.